என் பேர் ஜீவிதாஸ், ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வரேன். கேப்டனுக்கும் எனக்கும் சினிமாவில் அவர் ஒரு நடிகர், நான் ஒரு ரசிகன் அப்படின்னு மட்டும் இல்லை, அவர் மதுரைக்காரன் மட்டும் இல்லை, நானும் அவர் ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தோம்ன்றது மிகப்பெரிய பெருமை நான் நினைக்கிறேன். எங்கள் முன்னாள் மாணவர் சங்கத்தில் ஒரு மாணவனை இழந்துட்டோம்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னொரு விஷயம், எங்கள் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் எஸ்பி முத்துராமன். நான் படித்த ஸ்கூலு தேவகோட்டை தேப்பிரித்தோ மேல்நிலைப்பள்ளி. ஆறாவது ஏழாவது எட்டாவது படித்ததாக சொன்னாங்க. அங்கே ஒவ்வொரு ஆண்டு விழாவும் போது ஒவ்வொரு எங்கள் ஸ்கூலில் நிறைய பேர் சாதிச்சவங்க இருக்காங்க. எல்லாரையும் சொல்லல, கடைசியில் கேப்டனை சொல்லல அவ்வளோ விசில் பறக்கும். ஏதோ சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சா, கேப்டன் ஒரு பேட்டியில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு இடப்பட்ட ஒரு கேப் பேட்டியில் சொன்னார், எனக்கு தமிழ் உணர்வு வர்றதுக்கு தேவகோட்டை தேப்பிரித்த மேல்நிலைப்பள்ளி சார்லஸ் வாத்தியார் தான் எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருந்தார் அப்படின்னு. நான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நடிகரையும் ரசிச்சிருக்கேன். ஆனால் எப்போ யார் கேட்டாலும் இப்பொழுது ஜீவா, எப்பொழுதும் விஜயகாந்த், இப்பொழுது பிரசாந்த், எப்பொழுது விஜயகாந்த், இப்பொழுது விக்ரம், எப்பொழுதும் இப்படி வந்து எல்லா காலகட்டத்திலையும் விஜயகாந்தை விடாமல். ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்தில் எங்கள் அண்ணி கதை சொல்லியிருக்காங்க, சக்கரத்தேவன். இன்றைக்கு வரைக்கும் அந்த சக்கரத்தேவன் எங்கள் அண்ணி சொன்ன கதை தான் என் மனசில் நிற்கிது. இன்றைக்கு வரைக்கும் அந்த படம் பார்க்க வாய்ப்பு கிடைக்கல. இன்றைக்கி பார்க்கலாம். ஆனால் அடுத்தடுத்த காலகட்டத்தில் அவர் அவருடைய எந்த படத்தையும் நான் வந்து ரசிக்காமல் இருக்கவே முடியாது. ஆனால் மிக தீவிரமான ரசிகனா மாநகர காவலில் அவர் நடந்து வர அந்த ஸ்டைலுக்கு எனக்கு இதே வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாங்கள் பஞ்சாயத்து டிவியில் பார்த்த அந்த க மாநகர காவல் வந்து விஜயகாந்த் வருவார், பேப்பரை கிழிச்சி வீசோம்னு நாங்கள் பசங்க பொண்ணுங்க எல்லோரும் சின்ன பசங்க ஒரு சிக்ஸ்த் செவன்த் படிக்கல பேப்பரை கிழிச்சி வச்சுக்கிட்டு நாங்கள் உட்காந்துருந்தோம். அப்போல்லாம் ஃபஸ்ட்டு ஷூவை காட்டினாங்க, பார்த்தா பேப்பரை விட்டு வீசிட்டோம். பார்த்தா ஆனந்த்ராஜ், எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். அப்புறம் திரும்ப பேப்பரெல்லாம் பொறைக்கி விஜயகாந்துக்கு வீசினோம். அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ஒரு எங்கள் ஊர் சைடெலாம் விஜயகாந்தா ராமராஜனா விஜயகாந்துக்கு அவ்வளோ தூரம் இருக்கும். விஜயகாந்த் சார் வந்து எனக்கு எப்படின்னு தெரியல, நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன், நேரடியாக பார்த்து பேசணும்னு அவ்வளோ ஆசை. இன்றைக்கி அவர் அவரோட சாப்பாட்டை ஒரு நாள் சாப்பிட்டோம்னு ரொம்ப பெருமையாக நான் சொல்லிட்டு போகிறேன். ஒரு நாளாச்சும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், அது இன்றைக்கி கிடச்சிருக்கு. அவரை தெய்வமாக நினச்சி நான் வந்து கும்பிட்டு போகிறேன். கேப்டன், உங்கள் புகழ் என்னைக்கு இருக்கும்? இன்றைக்கி டூ கே கிட்ஸ் உங்கள் படத்தை பார்த்தா கிரிஞ்சு சொல்லுவாங்க, அவங்க தான் இன்றைக்கி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேப்டன், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, எல்லா காலகட்டத்துலையும் ஜெயிச்சிருவீங்க, உங்களை மறக்க முடியாது கேப்டன். Thank you, நன்றி.
நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிக்ஸ்த்து படிக்கும்போது கேப்டனை வந்து எனக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாங்க. அவர் கட்டி கொடுத்த பள்ளிக்கூடத்தில் தான் நான் படித்தேன். குடிநீர் வசதி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அவர் தான் குடிநீர் எங்களுக்கு அவ்வளோ தூரம் கொடுத்தாரு. எல்லாத்துக்கும் போர் போட்டு கொடுத்தாரு, நேல் கூட அமைச்சு கொடுத்தாரு, எவ்வளோ செஞ்சார் எங்களுக்கு. நான் சின்ன பிள்ளையிலேருந்து கேப்டனுக்காக தான் உயிரை விட்டு எங்கள் வீடு ஃபுல்லாக கேப்டன் தான். நான் கேப்டன் கேப்டனே சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவர் இல்லாதப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எஜுகேஷனில் எவ்வளோ சப்போர்ட் பண்ணார் எங்கள் ஊருக்கு. நான் ரிஷிவந்தி தொகுதி தான், எங்கள் தொகுதியில் இருக்கப்போ நாங்கள் அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தோம் அவருக்கு. இப்போ அவர் இல்லாதப்போ எங்களுக்கு பெரிய இழப்பாக இருக்குது. அவர் போல் ஒரு ஒருத்தர் பார்க்கவே முடியாது இதுக்கப்புறம் லைஃப்பில். கேப்டன் உங்களுக்கு எப்பவுமே மனசார இது இதில் வச்சுருப்பேன், உங்களை மறக்கவே மாட்டேன். உங்களுக்கு கடவுளுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் உங்கள் பசங்களுக்கு நாங்கள் உதவியாக இருப்போம். இதுக்கப்புறம் மீண்டும் தொடர்ந்து உங்கள் பசங்களை முயற்சி செய்ய சொல்லுங்கள் அரசியலுக்கு. என் முதல் ஓட்டே வந்து உங்களுக்கு தான் போட்டேனே. நான் ஃபஸ்ட்டு ஓட்டே உங்களுக்கு தான் போட்டேன். உங்கள் ரசிகனாகவும் போட்டேன், நான் இதாக போட்டேன். இப்போ புரியுதுங்களா? உங்கள் பையன் நின்னாரா உங்கள் பையனுக்கு போடுவேன். எங்கள் வீட்லேயும் சொல்லி நான் போட வைப்பேன். ஓகேங்களா? எனக்கு தொடர்ந்து மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க கேப்டனுக்காக. எவ்வளோ நல்லது செஞ்சார், கொரோனா டைமில் எவ்வளோ உதவி பண்ணார், அவர் சொத்து முழுக்க விற்று கொடுத்தாரு, எல்லாமே பண்ணார். இன்றைக்கி எதுவுமே இல்லை பாருங்க கேப்டனுக்காக. யார் மக்கள் கூட வந்து அவருக்கான தனி இடத்தை பாரு எங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாரும் மெரினா கடற்கரையை கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கேப்டன் வந்து அதுமாரி இடத்துக்கே வேணாம். அவர் பொதுவாக சொன்ன இடத்துலயே இப்போ எல்லா இறப்புக்கும் எல்லாம் ஸ்ட்ரைக் எல்லாம் நடந்துச்சு. கேப்டன் வந்து ஒரு மூவியில் சொல்லியிருப்பார், என் இறப்பிற்கு எந்த போராட்டமும் ஸ்ட்ரைக் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு. அதுவே போலவே எங்கள் ஊரில் தொடர்ந்து நடந்துச்சு. இதே வேறு அரசியல் இதில் நடக்கிறப்போ எவ்வளோ ஸ்ட்ரைக்கு எவ்வளோ பஸ்ஸு எல்லாமே உடச்சிருக்காங்க. ஆனால் என் கேப்டனுக்கு நாங்கள் சுத்தமாக அழகாக போனோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுமாரி கேப்டன் நல்ல முறையில் அடக்கம் பண்ணதால். கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க.
பேர் ஸ்ரீதர், பிஎஸ்என்எல் ரிட்டையர்ட் டெலிஃபோன். அவரெல்லாம் நான் வந்து அவரோட ரொம்ப ரசிகன். அந்த இதெல்லாம் வந்து அம்மன் கோயில் காலே, அப்புறம் கேப்டன் பிரபாகர் இந்த ஃபஸ்ட்டு ஃபைட் சீன் வரும் பாருங்க, ஐயோ அடி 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 அப்படி. அதே மாதிரி அப்புறம் ஒரு பாட்டு எதில் தவசியம் தெரில, அது ஒரு பாட்டு இருக்கு, தன்னன தன்னன தை மாதம். அது இவங்க அவங்க பேர் சௌந்தர்யாவோட அதெல்லாம் அதை பார்த்துருக்கான். சரி, அவருக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு டிசம்பரில் திருப்பதி போனால் நல்லா இருக்கணும் சொல்லி என் மனசார ஏழுமலையாக ஒரு ஐம்பது ரூபா போட்டு, அதோட இதுதான் வந்து இவங்க வந்து அந்த வதந்தியை பறக்க பரப்பக்கூடாது எப்படி அப்படின்னு சொல்லி அது அப்படியே இதாகி இருபத்தஞ்சி இருபத்தெட்டு தேதிக்கு அது வந்து முக்கியமான காரணம் வந்து ஏழுமலையான் எல்லாருமே. இது அப்புறம் அவருக்கு கோபம்லாம் வரும். நான் இங்கே நான் அம்பத்தூரில் தான் இருக்கேன், ராக்கி தேட்டர் பேக் சைடில். இங்கே திருவேற்காடில் அப்போது நடந்து அதுக்கு எனக்கு போ அதுக்கு முன்னாடி நான் வந்து இதுக்கு போயிட்டேன் உண்டி போ அது நான் போகலான்னு பார்த்தேன், போக முடியல. போய் ஆ அதான் சி அது ஆ சிஎன்எம் அது அது போயிருக்கணும். போ சரி, ஆழ்ந்த அனுதாபங்கள் பிரேமலதா அவங்ககிட்டயும் சொல்லுங்கள். எல்லாம் வந்து இந்த எலெக்ஷனில் இந்த அலையில் அவங்க தான் வருவாங்க. அந்த அரசியல் பேசக்கூடாது, அவங்க தான் வருவாங்க. பாய்.
என் பேர் ஆர் தாமோதரன். சேலம் மாவட்டம் மேட்டூர் தொகுதியிலேருந்து வரேன். கேப்டன்னா எனக்கு அவ்வளோ உயிர். நான் எனக்கு வயசு வந்து ஐம்பத்தி நாலு ஆகுது. எனக்கும் அவருக்கும் வயசு பதினெட்டு வயசு வித்தியாசம். எனக்கு அவர் படம் வந்து அப்போ இருந்து சிவப்பு மல்லி படத்துலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். கேப்டன்னா எனக்கு அவர் மேலே அழகெல்லாம் பெரிய எம்ஜிஆருக்கு எனக்கு நான் பார்த்தது கூட இல்லை. எம்ஜிஆர் எம்ஜிஆர் நான் பார்த்தது கூட இல்லை. சிவாஜியும் பார்த்தது இல்லை. நான் பார்த்ததே இல்லை அவங்கள. ஆனால் கேப்டனை பார்த்துருக்குறேன். சேலத்தில் வந்து என் கூட டேரெக்டாக என்னை ஃபோட்டோ எடுத்துருக்காரு. அஞ்சு ரோட்டில் நாங்கள் வந்திருக்கும் போது என்னை கூப்பிட்டு வாடா தம்பி அப்படின்னு நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோ தான் எனக்கு ஒரு அடையாளமே கேப்டன் கூட. வேறு என்னுடைய அவர் தொடர்ந்து அவருடைய படங்கள் அப்படியே தொடர்ந்து வரும். தெற்கத்தி கள்ளன், வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோயில்களுக்கு, உழவன் மகன், அப்படியே தொடர்ந்து அவர் படம் எல்லாமே வானத்தை போல எல்லா படமும் கேப்டன் பிரபாகர்லேருந்து அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டு நான் அவருடைய ரசிகன், அவ்வளோதான். அரசியலில் நான் இல்லை. ஆனால் ஓட்டு வந்து அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பித்தார். என்னுடைய ஓட்டே வந்து அவருக்கு தான் போடுவேன். நான் எங்கள் அப்பெல்லாம் டிஎம்கே ஏடிஎம்கேலாம் இருக்கிறாங்க சொந்தக்காரங்களாம். நான் வந்து யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன், இதுவரையிலும் போட்டதில்லை. அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆட்சி அமை கட்சி ஆரம்பித்த வாட்டி அவருக்கு ஓட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேட்டூர் தொகுதியில் நான் வந்து என் தொகுதியில் ஃபஸ்ட்டு ஓட்டு நான் தான் போடுறேன். என்னுடைய வாக்குச்சாவடியில் கோனூர் வாக்குச்சாவடின்னு இருக்குது. நான் தான் ஃபஸ்ட்டு ஓட்டு அவருக்கு போடுறேன். அது வந்து பூத்து கமிட்டிலேருந்து நான் தான் உள்ளே போகிறது ஃபஸ்ட்டாலாக இருக்கணும். மேட்டூர் தொகுதியில் ஆர் பார்த்திபன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் வேட்பாளர் நிறுத்துகிறார். மேட்டூர் தொகுதியில் முத முதல் வேட்பாளர். ஏடிஎம்கே எல்லாம் நிறைய நின்னாங்க, ஜெயிச்சாங்க, பிடிச்சாங்க. ஆனால் அந்த தொகுதியில் வந்து தேதிமுகவிலேருந்து முதல் வேட்பாளரை வந்து நிறுத்துறது கேப்டன் அவர் தான். அவர் கூட பல பல கட்சியிலேருந்து கூட வந்திருக்கலாம். அழகாபுரம் மோகன்ராஜ் கூட இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் வின் பண்ணிட்டார் ஆர் பார்த்திபன். அவர் கொஞ்சம் கட்சிக்கு அவர் கொஞ்சம் இது பண்ணிட்டார். சரி விடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு மாமனிதரை நான் பார்த்ததே கிடையாதுங்க. எம்ஜிஆரை பார்த்ததில்ல, சிவாஜி பார்த்ததில்ல. ஆனால் நல்ல ஒரு மாமனிதன். என்னுடைய ரசிகன் தான் நான் அவருக்கு. கட்சியெல்லாம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் நான் ஆரம்பித்தேன். ஒரு மாபெரிய தலைவரை நம்ம இழந்துட்டோம். அவர் முதலமைச்சராக ஆக்கிறோம் ஆக்கிறோங்கிறாங்க. ஆக்காம விட்டது தான் தப்பு. ஆக்கியிருந்தால் நல்லது, ஆக்காம விட்டது நம்ம தப்பு, மக்களுடைய தப்பு. எதிர்கட்சியாக தலைவராக இருக்கும்போது வந்தார். அவருக்கு நாம் நல்லது செய்யாமல் தமிழக மக்கள் விட்டுட்டோம். அதுதான் எனக்கு ஒரு வருத்தம். எல்லாமே இந்த பக்கம் ஒன்று பேசுவாங்க, அந்த பக்கம் ஒன்று பேசுவாங்க. நேரடியாக எதுவுமே பேசுகிறது அவர் ஒருத்தர் தான். நாக்கள் அப்படி மடிச்சிட்டு பேசினான்னு வச்சுக்க, அப்படியே அரங்க அதிரும். சட்டசபை அப்படின்னு வச்சுக்க, சட்டசபையில் வைத்தியன் ஏதோ சின்னசாமின்னா மினிஸ்டராக ஒருத்தன் இருந்தான், அவனே மாட்டினாய் ஏய் அப்படின்னாரு. அதுதான் அந்த அவர்கிட்ட இருக்கிற கெத்து. அவர் என்ன பெரிய கோடீஸ்வரர்லாம் கிடையாது, என்ன பல கோடி, ஒரு நல்ல மனிதர். ஏன்னா சென்னை பூரா அவருக்கே இருக்க வச்சுக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்ல மனிதர். கோடி இருக்கும், பல கோடி இருக்கும்.
ஆனால் அந்த வார்த்தை சுத்தமாக பேசுவார், எவனுக்கும் பயப்பட மாட்டார். அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரு இது. நான்லாம் அவருக்கோசரம் நம்ம தேட்டர்லாம் சேலத்துலலாம் அவர் படம் ரிலீஸ் ஆகிட்டுன்னா கூட்டம் அப்படியே அலம் போதுங்க. அதில் ஏறி பிடிச்சி அவர் படம் தெற்கத்தி கள்ளன்லாம் அப்போ வந்துச்சு. நீங்கள் இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தெற்கு தெற்கத்தி கள்ளன், சிவப்பு மல்லி அந்த படம்லாம் அப்படியே தொடர்ந்து அவர் உழவர் மகன்லாம் ஒரு பத்து டைம் பார்த்துருப்போம். உழவர் மகன் படம்லாம் அந்த ராதா நடித்தவங்க அவ்வளோ எனக்கு அவர் பிடிக்கும். அவர் கேப்டன் பிரபாகர்லாம் கே சேலம் கீதாலயா தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை நான் குறைஞ்சி ஒரு பதினஞ்சு டைம் பார்த்துருப்பேன். பதினஞ்சு டைம் சேலம் கீதாலயா தேட்டருன்னு ஒரு தேட்டர், பெரிய தேட்டருங்க. அதில் பதினஞ்சு டைம் அவர் படத்தை நான் பார்த்துருப்பேன். அவ்வளோ ஒரு ரசிகன். படம் பார்க்குறேன்னா இல்லையோ அவருக்கோசரம் முகத்தை பார்க்கணுன்னு போவேன். அவ்வளோ ஒரு அவருடைய வெறியன், வெறியன்னு சொல்லலாம். நான் எம்ஜிஆர் பார்த்ததில்ல, சிவாஜி பார்த்ததில்ல, ரஜினி கூட பார்த்ததில்லைங்க. ரஜினிகாந்த் விஜயகாந்த் ஆனால் விஜயகாந்த் தான் நான் நேரடியாக பார்த்து அவர் கூட போட்டோ எடுத்தது. இதுதான் உண்மை. அவர் புகழ் வாழ்க, அவர் என்றும் பல்லாண்டு நல்லா இருக்கணும், அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும், என்னுடைய புகழ் நல்லா இருக்கணும். ஆ.